ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாஸ்திரமும் சமையலும். நமக்கு இன்றைக்கி பார்த்திங்கன்னா காலையில் ஒரு 3 வகையான டிஃபன், 3 நாள் உள்ள டிஃபனை நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக சீக்கிரமாக செய்யக்கூடியது. நீங்கள் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களுக்கு பார்த்ததுக்கப்புறம் பிடிச்சிருந்தா லைக் ஒன்று கொடுத்துக்குங்க. வாங்க நம்ம என்னென்ன இன்றைக்கி செஞ்சுக்கிறோம், என்னென்ன டிஃபன் ரொம்ப சிம்பிளாக செய்கிறோம் நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு அப்படின்னா, ஃபஸ்ட்டு இன்றைக்கி பார்த்திங்கன்னா பூண்டு சட்னி, பூண்டு கார சட்னி. இது ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இந்த சட்னி 3 பொருள் தான் வச்சு ரொம்ப ஈஸியாக செஞ்சுக்கலான்னு வச்சுக்கோங்களேன். காலையில் ரொம்ப சீக்கிரமாக ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த கிளைமேட்டுக்கெலாம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த கிளைமேட்டில் பார்த்திங்கன்னா நம்ம ட்ரை ஸ்கின் ஆயிரும், நம்ம ஸ்கின்னெல்லாம் ரொம்ப ட்ரை ஆயிரும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா காலையில் காஃபி டீ குடிக்கிறதுக்கு பதிலாக ஒரு 4-5 கோவக்காயை கட் பண்ணி ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டு நம்ம கொதிக்க வச்சு இதை நம்ம குடிச்சிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ஸ்கின் வந்து நல்லா பளபளன்னு நல்லா இருக்குங்க, சைனிங்காகவும் இருக்கும். இதையும் இந்த ஒரு டிப்ஸாக நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் 5-6 வரமிளகா போட்டு வறுத்துக்கலாங்க நம்ம இந்த பூண்டு கார சட்னிக்கு. இந்த சட்னி பார்த்திங்கன்னா எனக்கு வந்து டெலிவரி ஆனப்பெல்லாம் அம்மா வந்து இது மாதிரியும் செஞ்சு கொடுப்பாங்க. இதில் ஒரு மிளகா தான் போடுவாங்க. பூண்டு நல்லா ஒரு கப்பு போட்டுட்டு ஒரே ஒரு தக்காளி போட்டு வணக்கி இது சட்னி வச்சு கொடுப்பாங்க. பூண்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா டெலிவரி ஆனவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா நல்லா தாய்ப்பால் சுரக்கும்னு சொல்லுவாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பூண்டு வந்து ஒரு 200 கிராம், தக்காளி ஒரு 1/4 கிலோ போட்டுட்டு இதோட புளி, பெருங்காயம், உப்பு எல்லாம் வணக்கியாச்சுங்க. ஸ்கூலுக்கு காலையிலுக்கு டிஃபன் தான் பாப்பா வேணும்னு சொன்னால் இட்லியும் குழிப்பணியாரம் தான் ஊற்றிக்கிட்டேன். இட்லி ஊற்றினா எனக்கு குழிப்பணியாரம் ஸ்கூலுக்கு வேணும்ன்ட்டா, அதனால் சரி அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு சைடில் ஒரு அடசல் ஊற்றிக்கலாம் அப்படின்னு ஊற்றி வச்சுட்டேன். நம்ம தக்காளியை நல்லா வணக்கிட்டு சட்னி அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. எப்போவுமே சட்னி அரைக்கிறப்ப தேவையான தண்ணி அளவெல்லாம் நம்ம அரைக்கிலே ஊற்றிக்கணும். எடுத்து வலித்து ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றக்கூடாது. இப்போ எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா இந்த கார்த்திகை மார்கழி தை வரலும் பார்த்திங்கன்னா சளி பிடிச்சிக்கும். இப்போ பார்த்திங்கன்னா 2 வெத்தலை, அதில் வந்து மிளகு மஞ்சள் இதெல்லாம் நம்ம போட்டுட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா ஸ்டார்டிங் ஸ்டேஜ் சளியை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாங்க. நம்ம பார்த்திங்கன்னா காலையில் டிஃபன் வந்து ரெடி ஆயிடுச்சு மண்டே. அடுத்த நாள் பார்த்திங்கன்னா அவ்வளோ வச்சு ஒரு டிஃபனு. எல்லாருக்கும் அவுளில் வந்து கொழுக்கட்டை செய்ய தெரியுங்க. நான் வித்தியாசமாக செஞ்சுருக்கேன். நீங்கள் இதுவும் ட்ரை பண்ணியிருந்தீங்கனாலும் நான் ட்ரை பண்ணியிருக்கேன்னு சொல்லுங்கள். நல்லா ஒரு கப்பு அவுளை வந்து ஒரு 4 பேர்த்துக்கு நல்லா 1/4 கிலோ அவலுக்கு மேலே நான் நல்லா கழுவிட்டேன். ஃபுல்லாக அழுக்கு மேலே இருக்குங்க. இந்த அளவுக்கு நல்லா வடித்து எடுத்துக்கணுங்க. இப்போ வந்து தேவையான அளவு உப்பு. இது மார்னிங் டிஃபன் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் பால் வந்து ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கேன். ருசியாக இருக்கும். யாரும் கண்டிப்பாக அந்த டிஃபனை வேணான்னு சொல்ல மாட்டாங்க.
தேங்காய் பால் ஊற்றி நீங்கள் நல்லா கொஞ்சம் 5 நிமிஷம் மூடி வச்சுருங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, உங்களுக்கு வேணும்னா வேர்க்கடலை போட்டுக்கோங்க. காஞ்ச மிளகா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னு போட்டிருக்கேன். கருவேப்பிலை போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வணக்கிட்டு இதுலேயும் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அந்த நறுக்கு நறுக்குன்னு வாயில் வைக்கிறப்ப நல்லாயிருக்கும். ஸ்டேஜ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உப்பு போட்டு சேர்த்து மல்லிதழை போட்டிருக்கேன். எல்லாம் நல்லா கிளறிட்டு நல்லா கையில் கொஞ்சம் எண்ணெயோ நெய்யோ தடவிட்டு நல்லா பிசைஞ்சுக்குங்க. இதுக்கு ஒரு சட்னிங்க சூப்பராக இருக்குங்க. தேங்காய், கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, பச்சை மிளகா, பூண்டு, நல்லா ஒரு கை சின்ன வெங்காயம், புதினா, மல்லித்தழை எல்லாம் வணக்கிட்டு பெருங்காயம் உப்பு போட்டு நம்ம அரைச்சி வச்சுக்கணுங்க. சூப்பராக இருக்கும் இந்த சட்னி. நமக்கு உருண்டை பிடிச்சி வச்சு நான் வந்து ஒரு 5 நிமிஷத்துலேயே இந்த அவுள் வந்து கொழுக்கட்டை வெந்துருங்க. சூடாக இருக்கையில எடுத்து பரிமாறாதீங்க, குழ குழன்னு இருக்கும். நல்லா ஆற விட்டுருங்க. ஆற விட்டுட்டு இதை வந்து டிஃபனுக்கு வந்து காலையில் செஞ்சு பாருங்கள். சூப்பராக இருக்கும். அவுள் வந்து கொழுக்கட்டை வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதில் வந்து சிகப்பு அவுளெல்லாம் நான் செய்வேங்க ஒரு சில சமயம். இப்போ வெள்ளை அவல் இருந்துச்சு காலையில், மாவு டிஃபனுக்கு இல்லை, சரி இதை செய்வோம்ன்ட்டு போடுவோம் அப்படின்ட்டு நான் போட்டு காமிச்சிருக்கேங்க. இதுலேயே வந்து நான் நெய்யெல்லாம் ஊற்றி பொடி கொழுக்கட்டை மாதிரி நான் வீடியோவும் ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் குழந்தைங்களுக்கு கொடுத்துருக்கேன். இது செம்ம காம்பினேஷன். இந்த சட்னி அவ்வளோ சூப்பருங்க. குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலையை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க, நமக்கு வேண்டாம் வேண்டாம்னு. இப்போ நான் பாருங்கள் பணியாரம் சொல்லி தான் எங்கள் பொண்ணு கருவேப்பிலை அதில் இருக்கக்கூடாது அப்படின்ட்டா. நான் வாரத்தில் ஒரு நாள் இப்படி வந்து பொடி செஞ்சு வச்சுக்கோங்க. 10 நாளைக்கு ஒருக்க கடலைப்பருப்பு எண்ணெய் ஊற்றி கடலைப்பருப்பு, உளுந்து, வேர்க்கடலை, உங்களுக்கு வேணும்னா பூண்டு கூட போட்டுக்கலாம், வரமிளகா 10 மிளகா, கருவேப்பிலை நல்லா 3 கைப்பிடி எல்லாத்தையும் நல்லா அலசி காய வச்சுட்டு இதில் போட்டுட்டு ஜீரகமும் போட்டு எல்லாம் நான் காமிச்சது எல்லாமே வறுத்து இந்த அளவுக்கு போட்டு உப்பு போட்டு பெருங்காயம் போட்டு நீங்கள் பொடி பண்ணி இந்த மாதிரி பதத்துக்கு நீங்கள் வச்சுக்கோங்க. தோசைக்கு, மினி இட்லிக்கு எல்லாமே. ஒரு தக்காளி ஊறுகாய் மாதிரி ரெடி பண்ணேன். ஊறுகாய் வரமிளகா 10 வணக்கிட்டு அதுலேயே ஒரு அரை கிலோ தக்காளியை கட் பண்ணி போட்டுட்டு அதுக்கு வந்து பொடி பார்த்திங்கனாக்கா ஒரு பொடி ஒன்று பண்ணிக்கிட்டு வெந்தயமும் கடுகும் வறுத்து போட்டுட்டு தக்காளியை வணக்கின தக்காளியை அரைச்சி இதில் போட்டுட்டு நம்ம ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கிட்டோம்னா காலையில் ரொம்ப ஈஸியாக சப்பாத்திக்கு தோசைக்கு ரெடியாக இருக்குங்க. இது வந்து பொடி தோசை ஊற்றலான்னு பொடி தோசையும் நான் செஞ்சுக்கிட்டேங்க. சூப்பராக இருக்கும். நம்ம இந்த பொடியை பண்ணால் கண்டிப்பாக குழந்தைங்க வந்து வேணாம் கருவேப்பிலை வேணான்னு ரிஜெக்ட் பண்ண மாட்டாங்க. சாதம் வடிச்சிட்டு அந்த பொடியில் நம்ம வந்து சாதம் செஞ்சுக்கலாங்க. கருவேப்பிலை சாதம் சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கி காலையில் கோயிலுக்கு போகிறப்ப நான் எப்போ வெளியில் கோயிலுக்கு போனாலும் என்னால் முடிஞ்சது ஒரு 4-5 பேர்த்துக்கு ஒரு சாப்பாடு கொடுத்துருவேன். நான் வெளியில் தனியாக எடுத்துகிட்டு போய் கொடுக்க முடியாது. அப்படி தான் நான் கருவேப்பிலை சாதம் செஞ்சேன். செஞ்சுட்டு தக்காளி ஊறுகாய் கொஞ்சம் தொட்டுக்கு வச்சு ஒரு 5 பேர்த்துக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு போயிட்டு என்னால் முடிஞ்சதை நான் ஹெல்ப் பண்ணேங்க.